பாடல் எழுபத்தி எட்டு. சென்ற பாடல் செப்புவரே என்று முடிந்தது. இந்த பாடல் செப்பும் என்று ஆரம்பிக்கிறது. பட்டர் சொல்லுகிறார், அம்மையே உன்னுடைய வடிவழகை என்னுடைய கண்களில் எழுதி வைத்தேன் என்று சொல்லுகிறார். நாம் தியானம் செய்யும் பொழுது நமக்கு முன்னே ஒரு வடிவு இருக்க வேண்டும். அப்படி பட்டர் அன்னையின் வடிவத்தை தன் கண்களில் எழுதியிருக்கிறேன். அந்த வடிவம் எப்படி இருக்கும் தெரியுமா என்று அந்த வடிவத்தை வர்ணிக்கிறார். பொற்கலசம் போன்ற முலைகள், அவற்றின் மீது பூசப்பட்ட சந்தன காப்பு, அவற்றின் மீது தொங்கும் அணிகலன்கள், முத்துக்கொப்பு, கொப்பு என்றால் காதின் மேற்பகுதியில் அணியும் ஒரு அணிகலன், வயிரத்தோடு அணிந்திருக்கிறாள். அருள் சிந்தும் கடைக்கண் பார்வை அழகோ அழகு. அந்த அழகு என்னென்று சொல்லுவோம், அப்படிப்பட்ட அழகு. பிறகு அவள் புன்னகைக்கிறாள். அந்த புன்னகை இரண்டு பவளம் போன்ற அதரங்களுக்கு நடுவே பற்கள் நிலவைப் போல பளிச்சிடுகின்றன. குளிர்ந்த குளிர்ந்த முகத்தை உடைய அபிராமியை, இந்த அழகிய உருவத்தை என்னுடைய ம கண்களில் எழுதி வைத்தேன். மனதில் பதிய வைத்து கண்களில் எழுதி வை எழுதி வைத்திருக்கிறார். அப்பொழுது எப்பெல்லாம் கண்களை மூடுகிறாளோ மூடுகிறாரோ அம்பாளுடைய உருவம் அவர் கண்முன்னே தெரியும். இப்படி அம்பாளை எண்ணி எண்ணி துதிக்கிறார் அபிராம பட்டர். சகல செல்வங்களையும் பெற இப்பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.